உறவுகளுக்கு வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர், நல்லாதிக்க நாயகர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்ற ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் கோரிக்கையை ஏற்று உயர்திரு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு கடந்த வருடம் 3 கோடி மதிப்பீட்டில் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டித்தர அனுமதி வழங்கியது. அதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலாளர் குணசேகரன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டுவதாக தேர்வு செய்துள்ள இடம் பொதுமக்கள் வந்து செல்லும் வாரசந்தை அமைந்துள்ள இடம் என்பதையும், இந்த இடத்தில் மணிமண்டபம் கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடாது எனவும், இதனால் இந்த இடத்தை கையகப்படுத்தினால் வியாபாரிகள் பாதிக்கப்படுவார் எனவும், பொதுமக்கள் வரிப்பணத்தில் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு அரசு செலவில் மணிமண்டபம் கட்டக்கூடாது எனவும் தமிழக அரசினை எதிர்த்து மனு செய்திருந்தார். தமிழக அரசே தியாகி இமானுவேல் சேகரன் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய தேசிய தலைவர் என்பதை உறுதி செய்து தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு 3 கோடி மதிப்பீட்டில் மணிமண்டபம் கட்டித்தர அனுமதி வழங்கிய சூழ்நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலாளர் குணசேகரனின் மனு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த மனுவின் இறுதி விசாரணையானது இன்று நடைபெற இருந்த சூழ்நிலையில் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தியாகி இமானுவேல் சேகரனாரின் மணிமண்டபம் கட்டுமான பணிகளை தடுத்திட ஆப்பநாடு மறவர் சங்கம் முனைப்பு காட்டிய பொழுதும் தமிழக அரசானது எந்தவிதமான தொய்வும் ஏற்படாமல் மிகவும் விறுவிறுப்பாக கட்டுமான பணிகளை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது.